டெய்லியும் வேலைக்கு போவாங்க. அங்க உள்ள பிரசிடென்ட், அங்க உள்ள மக்கள் எல்லாருமே நல்லவங்க தான். ஆனா எங்க அப்பா எந்த ஒரு அங்க உள்ளவங்களுக்கு எந்த ஒரு கெடுதல் எதுவுமே செய்யல. எங்க அப்பா நல்லபடியா வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு ரெண்டு மாசமா சம்பளம் போடல. ஏன்னு போய் இப்ப பிடிஓவும் சோழல்ட்டையும் கேட்டா அவங்க ஒண்ணுமே சொல்லாம தரக்குறைவா எங்க அப்பாவை திட்டுனாங்க. ஆனா எங்க அப்பாவுக்கு ரெண்டு மாசமா சம்பளம் போடல. எங்க வீ யாருக்கிட்டுமே பேசல. எங்க அப்பா நல்லபடியா ஆக்கிரமல வேலைக்கு போயிட்டு இருந்தாங்களே, எங்க அப்பாட்டே கேட்கவே இல்லை. எங்க அப்பா டிரான்ஸ்பர் கொடுங்கன்னு எங்க அப்பா எதுவுமே சொல்லவே இல்லை. எங்க அப்பாவுக்கே தெரியாம அங்க உள்ள பிடிஓவும் சோனலும் எங்க அப்பா வந்து கருப்பம்பலம் பஞ்சாயத்துக்கு மாத்திட்டாங்க. இது எங்க அப்பாவுக்கு தெரியாது. எங்க அப்பா வந்து ஆக்கிரமலத்துக்கு வேலைக்கு போகும்போது உங்களை வந்து இந்த ஊர்ல இருந்து மாத்திட்டாங்க, நீங்க இனிமே கருப்பம்பலத்துக்கு தான் கிளர்க்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த எதுக்காக மாத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஊர் பிரசிடென்ட் உங்க மேல எந்த தப்பும் இல்ல, நீங்க ஒண்ணும் பண்ணல, நான் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அப்பா ஒரு வாரமா வீட்டுலதான் இருந்தாங்க. எங்க அப்பா வேலைக்கு போல. எங்க அப்பாவுக்கு காப்பி இதெல்லாம் அதை வந்து வேதாரண்யம் யூனியன் ஆபீஸ்ல வச்சுட்டாங்க. எங்க அப்பாட்ட கேட்காம எங்க அப்பாவோட எந்த ஆட்சி எதுவுமே இல்லாம எங்க அப்பாவை கொண்டு போய் கருப்பம்புலம் பஞ்சாயத்துல எதுக்கு எங்க அப்பாவை போடணும்? எங்க அப்பா எந்த யாருக்கும் எதுவுமே செய்யவும் இல்லை. எல்லாருக்குமே எங்க அப்பாவை பத்தி தெரியும். ரெண்டு மாசமா சம்பளம் போடாம நாங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம். இப்ப எங்க அப்பா எங்கள்கிட்ட யாருட்டுமே எதுவுமே சொல்லாம இப்ப எங்க அப்பா எங்களை விட்டுட்டு நிற்கதையா விட்டுட்டு போயிட்டாங்க. எங்க அப்பாவுக்கு வந்து ஒழுங்கான நீ நீதி வந்து கிடைக்கணும்.
அதுக்காக என்ன பண்றீங்க உங்க அப்பா?
அதுக்காக நான் எங்க அப்பா வந்து எங்க அப்பா இறந்து போனவங்களை கொண்டாந்து நாங்க ஈராவாய்க்கல்ல நடு ரோட்ல போட்டுட்டு எல்லாரும் வந்து ஊர் பொதுமக்கள் குடும்பத்துல உள்ள எல்லாரும் நாங்க வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க அந்த அந்த சோழனையும் பீடியாவையும் கைது பண்ணுங்க. எங்க அப்பாவுக்கு சரியான நீதி கிடைக்கணும். அது வரைக்கும் நாங்க போராடிக்கிட்டே இருப்போம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.